IMTV செய்திகள். செரப்பணஞ்சேரி ஊராட்சியில் புதிய உதவி பொறியாளர் அலுவலகத்தை தலைவர் ஏழுமலை தலைமையில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட செரப்பணஞ்சேரி ஊராட்சியில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் சார்பாக நாவலூர் பிரிவு புதிய உதவி பொறியாளர் அலுவலகம் செரப்பணஞ்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை தலைமையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன் மற்றும் குன்றத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சரஸ்வதி மனோகரன் ஆகியோர் புதிய உதவி பொறியாளர் அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். ஊராட்சி மன்ற தலைவர்கள் வட்டம்பாக்கம் மகாலட்சுமி எட்டியப்பன், நாட்டரசம்பட்டு வசந்தி சாம்பசிவம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் செரப்பணஞ்சேரி சண்முகசுந்தரம், பார்த்தசாரதி, பணப்பாக்கம் எச். ரவி, வைப்பூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தானம் மற்றும் வட்டம்பாக்கம் நந்தகோபால், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் செங்கல்பட்டு மேற்பார்வை பொறியாளர் அன்புச்செல்வன், மறைமலைநகர் செயற்பொறியாளர் மாணிக்கவேல், கூடுவாஞ்சேரி உதவி செயற்பொறியாளர் வெங்கடேசன், படப்பை உதவி பொறியாளர் எல்லப்பன், நாவலூர் உதவி பொறியாளர் சங்கர், ஊரப்பாக்கம் உதவி செயற்பொறியாளர் ஸ்ரீதர், காரையம்பேடு உதவி செயற்பொறியாளர் சசிகுமார் உள்ளிட்ட மின் பகிர்மான அரசு உயர் அதிகாரிகள், ஊழியர்கள், கிராம பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் செரப்பணஞ்சேரி, வட்டம்பாக்கம், பேரிச்சம்பாக்கம், நாட்டரசம்பட்டு, ஒரத்தூர் ஊராட்சிகளுக்கு உட்பட்ட 34 கிராமங்கள் பயனடைகின்றன.